சென்னையிலேருந்து வரேன். ஒரு ஐந்து வருடமாக நஞ்சில்லாத உணவுப் பொருட்களை தயாரிக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். முக்கியமாக இதில் வந்து அண்ணா சொன்ன மாதிரி இந்த கலச பக்கத்தில் என்ன கூட்டம் நடந்தாலும் என்ன திருவிழா எதுனாலும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக போயிடுவேன். நம்ம தேடி போகிற விஷயங்களை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு அங்கே புலப்படும். நமக்கு என்னன்னே தெரியாது. இப்போ இல்லை விவசாயம்னா இயற்கை விவசாயம்னா என்ன, என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம். ஒரு கட்டத்தில் எல்லாருமே ஒரு விவசாயத்தை நோக்கி நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம சீக்கிரமே போனால் தான் தற்சார்பை எய்த முடியும். அதுக்கான தேடலை நான் இப்போவே ஆரம்பிச்சிட்டேன். அடிப்படையில் நான் வந்து ஒரு பொறியியல் பணியாளர். பதினேழு வருஷம் வேலை பார்த்துட்டு அதோட வெறுமையை உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு என்ன நீங்கள் கை மாற்றி விட்டு போக போறீங்க, நான் ஐயா கேட்ட அந்த ஒரு கேள்வியில தான் என்னோட வாழ்வியல் முறையை மாற்றிக்கிட்டு சென்னை தலைநகரில் இருந்தாலும் நஞ்சில்லா உணவுகளை உற்பத்தி பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு நஞ்சில்லா உணவை கொடுத்துக்கிட்டு ஊட்டமுதுன்ற தர அடையாளத்துல தான் என்னோட பொருட்கள் எல்லாமே தயாரிக்கிறேன். ஒரு பொருள் ஆரம்பிச்சது இன்னைக்கு ஒரு பதினஞ்சு பொருள். இந்த வருஷத்துக்கு ஒரு இன்னொரு அஞ்சு பொருளை சேர்த்து பண்ணலாம். விதையிலேருந்து விற்பனை வரைக்கும் நஞ்சு இல்லாமல் கொடுக்குற முடியும் அப்படின்றதுக்கு எது எதெல்லாம் சாத்தியப்படுதோ அந்த உணவுப் பொருட்களை பருவ காலத்து பயிர்களை எல்லாம் வாங்கி அதை மதிப்பு கூட்டல் பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க உங்க ஊ- உங்க ஊர்ல ஒரு சின்ன சின்ன ஒரு கூடல், ஒரு ஒரு விழாக்கள், இல்லை ஒரு விதை பகிர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இயற்கை சார்ந்து எது நடந்தாலும் ஆஹ் அது மெனக்கிட்டு போங்க. அது என்னடா சின்னதாக பண்ற பத்து பேர் வருவாங்க, அதுல என்ன இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் இப்ப நம்ம போய் பேசும்போது நம்மகிட்ட ஏதாவது ஒன்று கேட்கும்போது ஒரு பொது தளத்துல, ஐயா நீங்க விவசாயம் எவ்வளவு வருஷமா பண்றீங்க அப்படிலாம் நம்மளை கேட்குறாங்க. நம்ம இங்கிருந்து எடுத்துக்கிட்ட அறிவு தான் அது. நம்ம இன்னும் அப்ளை பண்ணி அதை நம்ம நிலத்துல சொந்தமா பண்ணும்போது இன்னும் அதோட அறிவு ரொம்ப அபிவிருத்தி ஆகும். ஆஹ் அதை நம்ம உணரணும். ஆஹ் இது நம்ம எடுத்துக்க எதையும் எடுத்துக்காம அடுத்த தலைமுறை கண்டிப்பா கொண்டு போக முடியாது. ஆஹ் இன்னைக்கு இருக்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க. நம்ம எதை செஞ்சாதான் நம்ம அவங்களுக்கு கடத்த முடியும். நம்ம சும்மா சொல்லிலாம் அவங்களை எதுவுமே செய்ய வைக்க முடியாது. ஸோ அதனால இப்பதான் குழந்தைங்களுக்கு பிறந்து ஒரு ஆறு மாசம் ஆகுது. ஒரு நஞ்சில்லாத சூழலை அவங்களுக்கு உருவாக்குறதுக்கு என்னென்ன செய்யணுமோ ஒரு தகப்பனா அதை செய்யற முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. ஆறு ஏழு எட்டு ஆ எட்டு ஆறு எட்டு ஆறு ஆறு எழுதிட்டீங்களா? ஏழு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து. ஒரு அறுபது சதவீத தானியங்கள் எல்லாமே நம்ம கலசப்பாக்க டீம்ல இருந்தா நான் வாங்கிக்கிறேன். விவசாயிகிட்ட இருந்து டைரெக்டாக வாங்கி அதை மதிப்பு கூட்டல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க இயற்கை விவசாயிகள் யாருன்னு நம்ம இனம் கண்டு அவங்களோட பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதை ட்ரையல் பண்ணி அவங்களால உற்பத்தி பண்ற பொருட்களை என்னால முடிஞ்ச என்ன மதிப்பு கூட்டல் பண்ண முடியுன்றதையும் பார்த்து அப்படியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படி பண்ணாதான் அந்த நமக்கு இந்த ப்ராடக்ட் தான் டார்கெட் எப்பயுமே வச்சுப்போம். இப்போ ஒரு விவசாயி பண்ணுவாரு, அது என்ன பண்ணணும், மேற்கொண்டு அது என்ன மதிப்பு கூட்டல் பண்ணணும்னு தெரியாது. அதுக்கு என்னால் முடிஞ்ச பண்ண ஒரு சில விஷயங்கள் நான் அதையும் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது உற்பத்தி பண்றீங்க, அதுக்கான மதிப்பு கூட்டல் சந்தை வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு ஏற்படுத்தலாம். நன்றி.
தியாகராஜன்.